மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். இன்று மார்கழி ஏழாம் நாள். இந்த ஏழாம் நாளிலே திருப்பாவையின் ஏழாம் பாடல், ஏழாம் பாசுரத்தை ஆண்டாள் பெருந்தகை அருளிய அந்த திருப்பாவையின் ஏழாம் பாசுரத்தை காண இருக்கிறோம். இந்த ஏழாம் பாசுரம் மிக அருமையான ஞானக்கருத்து நிறைந்தது. இப்பொழுது இந்த ஞானக்கருத்தை உங்களுக்கு நான் விளக்க இருக்கிறேன். முதலில் இந்த பாசுரத்தை கேளுங்கள். கேட்ட பிறகு இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இதோ பாசுரம்.
கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டில்லையோ பேய் பெண்ணே.
காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து
வாசனருங்கோழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி.
கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் தீரவேலோரும் பாவாய், தேசமுடையாய் தீரவேலோரும் பாவாய்.
பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள் நண்பர்களே. இந்த பாசுரத்திலே முதல் வரியில என்ன சொல்லப்படுகிறது? கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெண் பிள்ளாய் பேய் பெண்ணே, மன்னிக்க வேண்டும், பேய் பெண்ணே என்கிறார். இந்த பேய்ப்பெண் என்பது என்ன? பேய்ப்பெண் என்பது முதலிலே பேய் என்பது ஏற்கனவே விளக்கம் கொடுத்திருக்கிறேன். பேய் என்பது இறந்த நிலை. தவமேற்றும் போது இந்திரியங்கள் அடங்கி விடுகிறது. இந்திரியங்கள் அடங்கும் போது நமக்கு இறந்த நிலை என்று சொல்லக்கூடிய எதுவும் இந்த புலன் அனைத்தும் அதாவது ஓய்ந்து விடுகிறது. புலன் அனைத்தும் ஓயும் போது இறைவனோடு கலப்பு ஏற்படுகிறது. கலப்பு ஏற்படும் போது இங்கே ஒரு நிலை ஏற்படுகிறது. அதுதான் பேய்ப்பெண். பேய்ப்பெண் என்பது தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலை. இதுதான் பேய்ப்பெண்ணே என்பதற்கு. இது முழுக்க முழுக்க ஞான விளக்கம். இந்த ஞான விளக்கத்தை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. கீசு கீசு அதாவது இந்த தவமேற்றும் போது இந்திரியங்கள் அடங்கி இந்திரியங்கள் அடங்கி இறைவனோடு கலக்கும் போது ஒரு நிலை தோன்றுகிறது. கீசு கீசு என்கிறார். கீசு கீசு என்பது என்ன? கீசு என்பது கீசகம் என்று சொல்லக்கூடிய ஒளிநிலை. இறைப்பொருள் எப்பொழுதுமே ஒரு ஒளிநிலை, பிரகாஷ் நிலையில் இருக்கிறது. அந்த பிரகாஷ் நிலைதான் கீசு கீசு என்று சொல்கிறார். எனவே அந்த கீசகம் என்று சொல்லக்கூடிய பிரகாச நிலையில் இருக்கக்கூடிய இறைவன் என்று எங்கும், அதாவது அந்த ஒளிநிலை எங்கும் வியாபித்திருக்கிறது. இறைவன் இல்லாத இடமே இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைநிலை வியாபித்திருக்கிறது. அதுதான் இங்கே கூறப்படுகிறது. அந்த நிலையிலே அடுத்த வரியில் ஆனைச்சாத்தான் சொல்கிறார். ஆனைச்சாத்தான் என்பது ஒரு குறிப்பிட்ட நிறத்தை குறிப்பது. ஆனைச்சாத்தான் என்பது கரிக்குருவி. அந்த கரிக்குருவி என்பது கருமை நிறமுடையது. இங்கே கருமை நிறத்தை ஏன் குறிக்க வேண்டும் என்றால், வெட்டவெளி நிலையிலே இருக்கிறான் இறைவன், ஒளிநிலையாக இருக்கிறான் என்பதை உணர்த்துவதற்காக நமக்கு இந்த கரிக்குருவியை சொல்கிறார். இந்த வெட்ட வெளியிலே இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இறைவனோடு நாம் இந்த பேய்ப்பெண் என்ற நிலை தவம் ஏற்றும் போது அங்கே வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய இறைநிலையோடு இணைதல் என்றுதான் பொருள். எனவே இந்த வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய ஒளி நிலையோடு இருக்கக்கூடிய இறைநிலையோடு இணைதல் என்றுதான் இங்கே பொருள் கொள்ள வேண்டும். பேசின பேச்சரவம், தவம் ஏற்றும் போது பேசின பேச்சரவம் என்பது என்ன? இறை நுண்மையை, இறைத்தன்மையை உணர்வதுதான் இந்த பேச்சரவம் என்பது. பேச்சரவம் என்பது இறை ஒளி. நாம் இந்திரியங்கள் அடங்கும் போது இந்த இந்திரிய ஒளி நமக்கு கேட்பதில்லை, மாறாக இறை ஒளி நமக்கு வருகிறது. அந்த இறை ஒளி என்பது அன்பு, கருணை, இரக்கம் என்கின்ற நிலையில் இருக்கும்போது அங்கே பேரின்ப பெருங்களிப்பு நிலை, நமக்கு தோன்றுகிறது. அந்த பேரின்ப பெருங்களிப்பு நிலை தோன்றும் போது கண்ணுக்கும் கருத்துக்கும் கற்பனைக்கும் எட்டாத காட்சி நிலை நமக்கு ஏற்படுகிறது. இந்த கண்ணுக்கும் கருத்துக்கும் கற்பனைக்கும் எட்டாத காட்சி நிலை தோன்றும் போது நமக்கு நுண்மை நிலை வருகிறது, ஞான தெளிவு பிறக்கிறது. இதுதான் இங்கே கூறப்படுகிறது. பேச்சரவம் கேட்டிலே என்றால் இறைத்தன்மையோடு இணையும் போது அந்த இறை பொருள் நமக்கு உணர்த்தப்படுகிறது. அந்த ஞான அறிவு நுண்மை நமக்கு கிடைக்கிறது. அடுத்த வரியில சொல்கிறார், எதற்காக இதை செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், இந்த தவம் எதற்காக செய்ய வேண்டும், ஏன் தவம் தவம் என்று நாம் செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான விடை அடுத்த வரியிலே வருகிறது. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. இந்த காசு என்பது என்ன? காசு என்பதற்கு குற்றம் என்ற பொருள் இருக்கிறது. சரியா? குற்றம், பிறப்பு தெரியும். பிறப்பு என்பது தோற்றம். எனவே இந்த குற்றமான பிறப்புடைய இந்த மனித பிறவியை குற்றமற்ற நிலையிலே இருக்கக்கூடிய நிலையாக மாற்றுவதுதான் இந்த தவநிலை. அதற்காகத்தான் காசும் பிறப்பும். காசு என்பது குற்றம், பிறப்பு என்பது உற்பத்தி. எனவே குற்றமற்ற நிலையிலே நாம் செல்ல வேண்டும். அதற்கு ஒரே வரியிலே பிறப்பறுத்த நிலையிலே செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த தவம். புரிகிறதா? சரியா? அதுதான் தவம். கலகலப்பு என்றால், கலகலப்பு என்பது என்ன? மகிழ்வு, மகிழ்வாக மகிழ்வு. இந்த தவம் ஏற்றும் போது அகமகிழ்வு ஏற்படுகிறது, பெருங்களிப்பு ஏற்படுகிறது. பெருங்களிப்பு ஏற்படும் போது நமக்கு இறைநன்மை உள்ளே செல்கிறது. இறைநன்மை உள்ளே செல்லும் போது நமக்கு இந்த வினைப்பதிவு அழிக்கப்படுகிறது. வினைப்பதிவு அழிக்கப்படும் போது நாமும் இறைவன் எப்படி இருக்கிறானோ அது போன்ற தூய நிலைக்கு மாறிவிடுகிறோம் என்பதுதான் இங்கே பொருள். கலகலப்பு என்பது அகமகிழ்வோடு இறைவனை நோக்குதல். அப்பொழுது குற்றமற்ற நிலையாகிய பிறப்பறுக்கும் நிலை, மறுபிறவி கிடையாது, பிறப்பறுக்கும் நிலை தோன்ற வேண்டும் என்றால் இந்த நிலை தவம் ஏற்ற வேண்டும். அதுதான் இங்கே காசு பிறப்பும் கலகலப்பு கைபெயர்த்து. இந்த கைபெயர்த்து என்பது என்ன? கைபெயர்த்து என்பது இதற்கு ஒரு வழி இருக்கிறது. கை என்பது இங்கே நாசி, பேர்த்து என்றால் ஒரு சுவாச காற்றை பேர்த்து, பேர்த்து என்றால் வேறு நிலையாக மாற்றுதல். இந்த சுவாச நிலையை பெயர்த்து என்றால் பெயர்த்து, பெயர்த்து என்றால் இந்த சாதாரண சுவாசத்தை இறை சுவாசமாக மாற்றுதல். அந்த இறை சுவாசமாக மாற்றும் போது என்ன நிகழ்கிறது? நமக்கு வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய ஞான நிலையை தரக்கூடிய சுவாச நிலை ஏற்படுகிறது. அந்த சுவாச நிலை ஏற்படும் போது நமது தவநிலை ஓங்குகிறது, நமது சக்கரங்கள் இயக்கப்படுகிறது, குண்டலினி மகாசக்தி நமக்கு மேலோங்கி இயங்குகிறது. அதுதான் இங்கே சொல்லுகிறார், கலகலப்ப கைப்பெயர்த்து. வேறு சுவாச நிலையை மாற்றுதல். நாசி வழியாக, கை என்பது இங்கே நாசி, இந்த நாசி வழியாக சுவாச நிலையை மாற்றுவதுதான் இங்கே பெயர்த்து. வாச நெருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினார். இந்த வாச நெருங்குழல் என்பது வாசம் என்பது வாசனை அல்ல, வாசம் என்பது இருப்பிடம், வாசம் செய்யும் இடம். வாசம் செய்யும் இடம் நடுங்குழல். நடுங்குழல் என்றால் மேன்மை தாங்கிய குழல் என்று சொல்லக்கூடிய குகை அல்லது ஆழமான நிலை. இந்த மேன்மை தாங்கிய ஆழமான நிலை எங்கு இருக்கிறது?
இதை நாம் இங்கே உணர வேண்டும். இந்த மேன்மை தாங்கிய நறுங்குழல் என்று சொல்லக்கூடிய நிலையை, அந்த நிலையை அறிய வேண்டும். யார் அறிவார்கள்? ஆய்ச்சியர். ஆய்ச்சி என்பது, ஆய் என்பது என்ன? ஆய் என்பது நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். ஆய் என்பது நெற்றிக்கண்ணிலே உள்ள கண்ணா. நெற்றிக்கண்ணிலே உள்ள ஆக்கினை சக்கரத்தை நோக்கி தவம் செலுத்தும் போது அந்த தவம் செலுத்தும் அனைவரும் ஆய்ச்சியர். சரியா? இந்த ஆய்ச்சியர் என்பதற்கு ஒரு சமூகத்தை பற்றி குறித்திருப்பார்கள். அப்படி அல்ல. சமூக நோக்கு, சமூக ஜாதி பிரிவினை இங்கே இருக்க வழியே இல்லை. ஏனென்றால் ஆண்டாள் பெருந்தகை ஒரு மிகப்பெரிய ஞானி. இந்த ஞானி வார்த்தையிலே சொற்களை பயன்படுத்துகிறார். ஆய்ச்சியர் என்பது, ஆய் என்பது இங்கே அக்கன். நாம் தான் அதை புரிந்து கொள்ள சற்று சிரமமாக இருக்கிறது. எனவே ஆய் என்பது நெற்றி புறத்தில் உள்ள அக்கண்ணா, நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண்ணாகிய ஆக்கினை சக்கரத்தை நோக்கி நாம் தவம் ஏற்றும் போது அவர் அனைவருமே ஆய்ச்சியர் என்று சொல்லக்கூடிய தவம் ஏற்றுபவர்கள் தான். ஆய்ச்சியர் மத்தினால் வசைப்படுத்த. மத்து என்பது என்ன? மத்து என்பது இங்கே தவம், சுத்த வெப்பத்தை ஏற்படக்கூடிய நிலை. இந்த அதாவது நாசி வழியாக நாம் தவம் ஏற்றும் போது, அந்த நாசி வழியாக தவம் ஏற்றும் போது நமக்கு சுத்த வெப்பநிலை ஏற்படுகிறது வடகிளை இடைகளை மூலமாக. அந்த சுத்த வெப்பநிலை தான் இந்த இறைமயக்கம் என்று சொல்லக்கூடிய பெருந்தளிப்பை தரக்கூடிய ஞான நிலையை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துகிறது. இதுதான் மத்து என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள். சரியா? இந்த மத்து என்று சொல்லக்கூடிய நிலையை கொண்டுதான், சுத்த வெப்பம் என்று சொல்லக்கூடிய நிலையை கொண்டுதான் நாம் இங்கே தவம் ஏற்ற முடியும். சரியா? வடகிளை இடைகளை என்று சொல்லக்கூடிய சுத்த வெப்பநிலை, சுத்த வெப்பநிலை, சுத்த அதாவது சூரிய சந்திர கலை, வடகலை இடைகளை என்பார். சரியா? இது சுத்த வெப்பநிலையை நமக்கு உடலிலே தோற்றுவிக்கிறது. சரி, இவ அடுத்ததாக அடுத்த வரியிலே பாருங்க. ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம். இங்கே தயிர் என்பதற்கு ஒரு பொருள் இருக்குது. தயிர் என்பது நான் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? பாலில் இருந்து கிடைக்கக்கூடிய தயிர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுவும் உண்மைதான். ஆனால் இங்கே தயிர் என்பது அலை என்ற பொருள் இருக்கிறது. அலை பெரிய இந்த லானா அலை. அலை என்றால் என்ன? அலை என்பது புற்று, குகை என்று பொருள். சரியா? தயிர், தயிர் என்பது இங்கே புற்றாகவும் குகையாகவும் சொல்லப்படுகிறது. அரவம் என்பது என்ன? அரவம் புற்று, அதாவது தயிர் அரவம் என்பது இங்கே புற்று அரவம். சரியா? அலை என்ற அலை, அலை, அலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே பார்த்தால் அங்கே புற்று ஆக இருக்கிறது. தயிருக்கு மாற்று பொருள் அலை என்று பொருள். அந்த அலை வந்து புற்றாக சொல்லப்படுகிறது அகராதியிலே. எனவே இந்த புற்று, அது புற்றில் வசிக்கக்கூடிய அரவம் எது? பாம்பு. ஆக புற்று நமக்கு எங்க இருக்கிறது? கீழ்ப்பகுதியிலே இருக்கு, அடிப்பகுதியிலே இருக்கிறது. குண்டலினி மகாசக்தியாக. எவ்வளவு வார்த்தை விளையாட்டு பாருங்கள். எனவே அந்த அரவம் கேட்கலையோ, இந்த குண்டலினி மகாசக்தியின் நிலைமையை உணர்ந்தாயா? தவம் ஏற்றும் போது குண்டலினி மகாசக்தி மேலெழுப்பப்படுகிறது. இந்த நிலையை நீ உணர்ந்தாயா என்று கேள்வி கேட்கிறார். எனவே இந்த பொற்றரவம் என்று சொல்லக்கூடிய தயிர் நிலையை மாற்றி, அதாவது குண்டலினி மகாசக்தி மேலெழும்பும் போது அங்கே அந்த அரவம் என்கின்ற பாம்பு மேலே செல்கிறது சக்கரங்கள் வழியாக. ஆட்சியர் என்ற தவம் ஏற்றுபவர். எனவே நெற்றிக்கண்ணை நோக்கி, தலை உச்சியை நோக்கி இங்கே செல்கிறது இந்த குண்டலினி மகாசக்தி. அதுதான் அடுத்து சொல்கிறார், நாயக பெண்ணாய் பெண் பிள்ளாய் என்றால் நாயகம் என்பது மேன்மை தாங்கிய பெண் பிள்ளாய். பெண் பிள்ளாய் என்பது இங்கே மேன்மை தாங்கிய தவம் ஏற்றிய தவ நிலையில் உள்ளக்கூடிய பெரும் பேறு பெற்ற நிலையில் உள்ள பிள்ளையே, தவ யோகியே என்று பொருள். சரியா? அந்த பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. நாராயணன் மூர்த்தி என்பது நாரம் என்பது இங்கே நீர், நீர் அயனம் என்பது அங்கே சார்ந்திருப்பது. அதாவது நீர் எப்படி இருக்கிறது என்றால், நீர் எதோடு சேர்ந்தாலும் அந்த பொருளாகவே மாறிவிடுகிறோம். அதுதான் நாராயணன். இந்த அதே போல நாம் நீராகிய இறைவனோடு இணையும் போது நாமும் நீர் பொருளாக மாறிவிடுகிறோம். ஒரு பொருள்ல இப்ப சர்க்கரையில நீரை கலந்தீங்கன்னா அது சர்க்கரையாகவே நீர் மாறிவிடுகிறது. அதுபோல எந்த பொருளில் நீர் கலந்தாலும் அந்த பொருளாகவே மாறிவிடுகிறது. எனவே இந்த இறைப்பகுதியாக உள்ள நீரை போன்ற இறைவன் நம்மோடு இணையும் போது நாமும் இறைப்பகுதியாக மாறிவிடுகிறோம். எனவே அந்த இறைப்பகுதியில் உள்ள இறைநிலையின் குணங்கள் அனைத்தும் நம்மை சார்ந்து விடுகிறது. எனவே இறை பிணைப்பு ஏற்படுகிறது. இதுதான் இங்கே பொருள். நாராயணமூர்த்தி. கேசவன். கேசவன் என்பது என்ன? கேசம் என்பது இங்கே ஒளிநிலை. சரியா? கேசம் என்பது ஒளி, முழுவதும் ஒளிதான். அதாவது இறை பொருள் அனைத்துமே ஒளியாக இருக்கிறது. இதைத்தான் வள்ளல் பெருமான் சொல்கிறார், ஒளி நிலையாக உள்ள ஜோதி வடிவம். சரியா? எனவே ஒளி முழுவதும், இந்த இறைப்பொருள் முழுவதும் ஒளியாக, அதாவது பிரகாசமாக இருக்கிறது, வெப்பமாக இருக்கிறது. அந்த வெப்பம் நிறைந்த ஒளி நிலையில் உள்ள இறைவன் அதுதான் இந்த கேசவன். கேசவன் என்பது ஒளி நிலையில் உள்ள இறைப்பொருள். நீ கேட்ட கிடத்தியோ, அந்த நிலையிலே தவம் ஏற்றும் போது கேட்ட கிடத்தியோ என்றால் மயக்க நிலையில் இருக்கிறாயா? இறைவனோடு இணையும் போது ஆகா அந்த அருமையான மயக்கம் கிடைக்கும், நமக்கும் கிடைக்க வேண்டும். அந்த அருமையான இறை மயக்கம் கிடைத்து விட்டால் நமக்கு வேற எந்த மயக்கமும் தேவையில்லை. அது மிக பிரமாண்டமான இறை நிலை, மயக்க நிலை. அந்த மயக்க நிலை நமக்கு ஒரு பேரின்பத்தை தரும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இது ஒரு அனுபவ நிலை. தவம் ஏற்றுவது என்பது ஒரு அனுபவ நிலை. இந்த அனுபவ நிலையை உணர்ந்தால்தான், நான் உணர்ந்தேன், நீங்களும் உணருங்கள். அந்த உணரும் போதுதான் அதனுடைய மேன்மை தெரியும், அதனுடைய பெருமை தெரியும், அதனுடைய இன்ப நுகர்வு தெரியும். சரியா? எனவே இந்த மேன்மை நிலையை உணர வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். தேசமுடையாய். தேசம் என்பது மீண்டும் ஒளிதான். தேசம் என்பதும் இங்கே ஒளி நிலையாகத்தான் கூறப்படுகிறது. எனவே தேசமுடையாய் என்றால் ஒளி நிலையில் உள்ள இறை பொருளே, அந்த இறைப்பொருள் திரவேலர் எம்பாவாய் என்பது, திறவு திறப்பது என்பது எனக்கு உன்னுடைய கருணை கிடைக்காதா, நான் உன்னோடு இணைய மாட்டேனா, உன்னோடு இணைந்து இந்த பேரின்ப பெருங்களிப்பை நான் அனுபவிக்க மாட்டேனா என்பதுதான் இங்கே ஒரு பொருள். ஒரு வரியில் கூற வேண்டும் என்றால், அதாவது இங்கே முதல் வரி இருக்கிறது அல்லவா, கீசு கீசு ஒளி நிலையில் உள்ள இறைவன் அந்த ஆணை சத்தன் என்ற கூடிய வெட்ட வெளியில் இருந்து கொண்டு அங்கே அனைவருக்கும் அருள் புரிந்து கொண்டிருக்கிறான். அந்த அருள் புரிந்து கொண்டிருக்கும் இறைவனை நாம் உணர வேண்டும். உணர வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றுவதற்கு நமக்கு சக்கரங்கள் இருக்கிறது. அந்த சக்கரத்தில் வந்து வெப்பம் ஏற்படுத்த வேண்டும். வெப்பம் ஏற்படுத்த வேண்டும். நாசி வழியாக இருக்கக்கூடிய அந்த சுவாச காற்றை மாற்ற வேண்டும். சுவாச காற்றை மாற்றும் போது நமக்கு அந்த சுவாச நிலை இடகலை வடகலை என்ற நிலை ஏற்பட்டு நடுநாடு என்று சொல்லக்கூடிய சுழுமுனை இயக்கப்படுகிறது. சுழுமுனை இயக்கப்படும் போது நெற்றிப்புறம் துடிக்கிறது. நெற்றிப்புறம் துடிக்கும் போது அந்த நிலையிலே இறைவன் நடனமாடுகிறான். அந்த இறை நடனம் நடந்து கொண்டிருக்கும் போதே தலை உச்சியும் நமக்கு என்று சொல்லக்கூடிய அந்த தாமரை மட்டும் மாறுகிறது. மலர்ந்து அமுதம் சுரக்கிறது. அமுதம் சுரக்கும் போது நமக்கு பேரின்ப பெருங்கரிப்பு நிலை ஏற்படுகிறது. இதுதான் இந்த பாட்டின் ஒரு பொருளாக நான் காண்கிறேன். எனவே ஞான விளக்கம், இந்த ஞான விளக்கம் உங்களுக்கு வேறெங்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. வாய்ப்பிருந்தால் மகிழ்ச்சி நண்பர்களே. எனவே இந்த ஞான கருத்தை உள்வாங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.